ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் வெற்றி பெற்றால் இலங்கை வசம் உள்ள தமிழக மீனவர்களின் படகுகளை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மக்கள் நீதி மய்யத்தின் வேட்பாளர் விஜயபாஸ்கரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் பாலாஜி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திரு கமலஹாசன் அவர்களின் தீவிர ரசிகரும் ராமநாதபுரம் மக்களவையில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் திரு விஜயபாஸ்கர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். ராமநாதபுரம் தொகுதியில் இங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் வேட்பாளர்களே வெற்றி பெறுவோமா முடியாதா என்ற ஒரு ஏக்கத்திலும் ஒரு வேதனையிலும் இருக்கிறாங்க. இவர்களை விட நீங்கள் வெளி மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரத்துக்கு வரீங்க, இந்த தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள போறீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். வெளி மாநிலம் இல்லை, எங்கள் ஒரே தமிழகம் தான். யார் வேணால் எங்கே வேணால் நிற்கலாம். ஆக்சுவலாக இதில் இருக்கிற தலையாய பிரச்சனைகள் எல்லாருக்குமே தெரியும். எங்கேருந்து கேட்டாலும் சொல்லுவாங்க, ராமேஸ்வரத்தில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா மீனவர்கள் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதுக்கடுத்து தண்ணீர் பிரச்சனை ரொம்ப அதிகம், ராமநாத வறண்ட பூமின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாம் சரி செய்யறதுக்காக நாங்கள் வந்து எங்கள் மக்கள் நீதி மய்ய சார்பில் வந்து நான் போட்டியிடுறதுக்கு இருக்கேன்.
இந்த தொகுதியில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே உங்களுக்கு தெரியுமா? என்ன மாதிரியான வாக்குறுதிகளை முன் வச்சு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுறீங்க?
இந்த பிரச்சனைகள் தான் முன்ன சொன்ன மாதிரி தான். மீனவர்கள் பிரச்சனை வந்து கச்சத்தீவில் கிட்டத்தட்ட ஒரு 170 படகு பக்கம் சிறைப்பிடிச்சு வச்சுருக்காங்க. அதுக்கான முயற்சி, அதை மீட்டு கொடுக்குற முயற்சியிலையும் அதுக்கான நிவாரண நிதியை வாங்கி தரக்கூடிய இதுலேயும் நாங்கள் வந்து அதை வந்து ஜெயிச்சோம்னா கண்டிப்பாக மீட்டு எடுத்து கொடுப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். அதே மாதிரி ஊர் ஊரில் இருக்கிற எல்லா ஊராட்சிகளிலையும் நீர் கொண்டு வந்து எல்லார் வீட்டுக்கும் தண்ணீர் கொடுக்குற மாதிரி நாங்கள் வந்து வழிவகை செய்து கொடுப்போம்.
பிரச்சாரத்தை தொடங்கிட்டீங்களா? தொடங்கிட்டீங்கன்னா மக்கள் மத்தியில் எவ்வளவு ஆதரவு பெருகிறது?
பிரச்சாரம் நாளையிலேருந்து தொடங்கப்படும். நாங்கள் எங்களுடைய பிரச்சாரம் மக்கள், இளைஞர்கள், பெண்களிடம் பயங்கர உற்சாகத்தோடு இருக்கிறாங்க. கண்டிப்பாக எங்களுக்கு இந்த ஓட்டு ஒரு குறைஞ்சது 5 லட்சம் ஓட்டாவது நாங்கள் பெறுவோன்ற நம்பிக்கையில் இருக்கிறோம்.
கண்டிப்பாக வெளி மாவட்டத்தில் இருந்து வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வோம் என்பதுதான் இவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ராமநாதபுரம் மக்களவை தொகுதி மக்கள் யாரை பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்கள் என்பதை 58 நாட்களாக காத்திருப்போம். ராமநாதபுரத்திலிருந்து பாலாஜி, News 7 Tamil.